திருக்கழுக்குன்றம் பிரசித்தி பெற்ற வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலில் சித்திரை திருவிழாவின் ஏழாம் நாள் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் ஆகிய நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருக்கோயில் சித்திரை பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவின் ஏழாம் நாள் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் முன்னதாக விநாயகர், அதனை தொடர்ந்து வேதகிரீஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்மன், முருகன், வள்ளி தெய்வானை, சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட ஐந்து தேர்கள் திருக்கழுக்குன்றம் நான்கு மாட வீதிகளிலும் சுற்றி வந்தது. இந்த திருத்தேரினை பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா எனும் கோஷம் முழங்க வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இத்திருவிழாவில் உள்ளூர் மட்டும் அல்லாது வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.